அம்மா ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கம்மா.
உங்களை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அப்படிங்களா? இப்போ உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
நானும் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். இப்பதான் பர்த்டே கொண்டாடினீங்களாமா?
ஆமாம்மா.
எந்த வருஷமா?
75.
75. அண்ணாமலையார் உங்களை இன்னும் 100 வருஷம் ஆரோக்கியத்தோடையும் ஐஸ்வர்யத்தோடையும் நீங்க வாழணும் அப்படின்னு.
ரொம்ப சந்தோஷமா. ரொம்ப
ஐஸ்வர்யா ஆல்ரெடி இருக்கு, ஐஸ்வர்யா ஆல்ரெடி இருக்கு. ஏன்னா உங்க பசங்க எல்லாம் நல்லா அப்ராட்ல இருக்காங்க. அப்புறமா இங்க ஜெகன் சாமி இங்க பிரத்யங்கரா தேவி கோயில் ஓபன் பண்ணியிருக்காரு இல்லைங்களா?
சந்தோஷம். ஆ,
அந்த பெங்களூர் பிரான்ச்சுக்கு போயிருக்கீங்களா நீங்க?
பெங்களூர் பிரான்ச்லேயே தான் இருக்கிறோம். அங்கே தான் கோயிலில் இருக்கிறோம் எல்லாரும். ஆமாம், எல்லாம் நாங்கள்லாம் கோயிலுக்காரர், எல்லாம் கோயிலில் தான் இருக்கோம்.
அப்படிங்களா? Okay okay okay. இந்த கோயிலுக்கு வந்து உங்களுக்கு நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். சாமியை பார்த்து நல்லா பார்க்கும்போது நல்லா இடம்லாம் நல்லா இதுவாக இருக்கு.
ஆமா, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா?
அது ரொம்ப எல்லாம் அதெல்லாம் பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ஓகேம்மா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு லீகல் அட்வைசரா இருக்கிறேன். அதுக்கப்புறமா யூடியூப் சேனல் அண்ணாமலையார் பைத்தியம் நான்.
இன்னும் யூடியூப்ல எதில் வரீங்க?
திருவண்ணாமலை முக்திவனம் என்னோட சேனல் பேரே திருவண்ணாமலை முக்திவனம்.
முக்தி வண்ணம் திருவண்ணாமலை பார்க்குறேன். அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
பாருங்க, ஓகேங்களா? ஓகேம்மா, ஓம் நம சிவாய.
ரொம்ப ஓ நம்ம.